பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான், எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது வந்து மிருகசீரிட நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம். இந்த நல்ல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நட்சத்திரத்திற்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் உடல் இல்லாத நட்சத்திரம். இந்த விளக்கத்தை தெரி தெரிஞ்சுக்கிடுங்க. சூரியனுக்கு தலை இல்லை. ஏன்னா முதல் பாதம் வந்து இன்னொரு ராசியில் இருக்கும், மற்ற மூணு பாதங்கள் இன்னொரு ராசி. அப்போ அவனுக்கு தலை கிடையாது. சூரியனுக்கு தலை இல்லை. செவ்வாய்க்கு உடல் இல்லை. ஏன்னா இந்த பக்கத்தில் ரெண்டு பாதம் போயிடும், இந்த பக்கத்தில் ரெண்டு பாதம் போயிடும். ரிஷபத்தில் ரெண்டு பாதமும் மிதுனத்தில் ரெண்டு பாதமும் போயிடும். அதற்கு அடுத்து கால் இல்லாத ஆள் யார் தெரியுமா? ஒரு இடத்துல மூணு பாதம் போயிடும். குரு குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து மிதுனத்தில் வந்து என்ன சொன்னான்னா புனர்பூசம் மூணு பாதம் வந்து மிதுனத்தில் போயிடும். ஒரு கால் கடைசி கால் வந்து என்ன கடகத்தில் போயிருக்கு. அதனால தான் அவருக்கு காலற்ற நட்சத்திரம். சூரியனுக்கு தலையற்ற நட்சத்திரம், செவ்வாய்க்கு உடலற்ற நட்சத்திரம், குருவுக்கு காலற்ற நட்சத்திரம். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் படித்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கிடணும். எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் தலைமை பதவி ஏற்கும் போது தனக்குத்தானே முடிசூட்டி கொள்ள முடியாது. ஏன்? இப்போ நம்ம நாட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு முதலமைச்சர் பதவி ஏற்கார். அவருக்கு யார் பதவியேற்று பதவியேற்று பதவியேற்பு பண்ணி வைக்காங்க? கவர்னர் தான் பண்ணுவார். ஜனாதிபதி வந்து என்ன சொன்னால் பதவி ஏற்கிறார். அவருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடைய தலைமை நீதிபதி தான் பண்ணுவார். ஏன்? எனக்கு நானே பதவி பிரமாணம் போட்டு வைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல முடியும். ஏன் சொல்லலைன்னா, சூரியனுக்கு தலை இல்லை, செவ்வாய்க்கு வந்து உடல் இல்லை, குருவுக்கு கால் இல்லை. இதெல்லாம் ஜோதிடத்தோடைய உண்மைதான். அதனால தான் அப்படி வச்சாங்க. அதனால் இப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது என்ன அப்படின்னா கர்மம், கர்மம் அப்படின்ட்டு. அப்போ மிருகசீரிடம் ரிஷபராசி இதில் ஒரு கிரகம் இருந்தால் அவங்க எப்பயுமே என்ன சொன்னால் டென்ஷனாகவே இருப்பாங்க. டென்ஷன். பெண்ணிடம் சாபம் வாங்கிடுவாங்க, பெண்ணிடம் சாபம் வாங்கிடுவாங்க. எப்போ பார்த்தாலும் மனோநிலை தரபர தரபரன்னு கொதிக்கும் மனோநிலையிலே இருப்பாங்க. கொதிக்கின்ற மனோநிலையில் தான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க. ஒரு டென்ஷனால், இவங்களுடைய டென்ஷனால் என்ன செய்வாங்க தெரியுமா? வாழ்க்கை போயிடும். டென்ஷனால் வாழ்க்கை போயிடும். இதே ஒருத்தனுடைய ஜாதகத்தில் ரிஷப லக்கணம்னு வைங்க. ரிஷப லக்கணம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் ஆம்பளை, ரெண்டாம் பாதத்தில் இருந்தால் பொம்பளை. இவங்களுடைய லக்கண புள்ளி ஒன்று ரெண்டு ஆணுக்கு ஒன்றாம் பாதத்திலும் பெண்ணுக்கு ரெண்டாம் பாதத்திலும் இருந்தால் இவர்களுடைய டென்ஷனால் வாழ்க்கையை இழந்து விடுவார்கள். டென்ஷனால் வாழ்க்கையை உறுதியாக கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கை ஒரு கோபத்தால், ஒரு கொதிக்கின்ற மனோநிலையால் இழந்து விடுவார்கள். நல்லா செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி அதில் எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், அந்த கிரகத்தால் அது என்ன ஆதிபத்தியம் வந்து நம்மளுடைய லக்கண ரீதியாக வருகிறது, அந்த லக்கண ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வரும்போது அந்த இதில் வந்து என்ன சொல்கிறோம், நம்ம வந்து என்ன சொல்கிறோம், கோபத்தால் டென்ஷனால் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக நீங்கள் இழந்து விடுவீர்கள். இது ஜோதிட சாஸ்திரத்துடைய உண்மை. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, அதில் கிரகம் இருந்தால் கஷ்டம்தான், கஷ்டம்தான் அப்படின்னா அதுக்கு தீர்வு இருக்குது. அதாவது என்ன சொன்னான்னா வந்து இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து எந்த நட்சத்திரம் தாயா வந்து சொல்லுவாங்க. இருபத்தேழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரம் தான் நல்ல நட்சத்திரம் அப்படின்னா எல்லா நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரம் தான், எல்லா நட்சத்திரமும் கெட்ட நட்சத்திரம் தான். நமக்கு என்ன தெரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த நட்சத்திரத்துடைய கர்மா என்ன, இதோடைய கர்ம வினை என்ன, இந்த கர்ம வினையை தீர்ப்பதற்கு வந்து வழி என்னங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணுமே தவிர எதுவுமே பஞ்சபூதங்களில் வந்து லாபமும் உண்டு நஷ்டமும் உண்டு. ஆமாம், மழை பெய்யும் போது என்ன நடக்குது? நிலச்சரிவு வந்துடுது. ஆகா, மழை பெஞ்சது தப்பா? நீ வந்து என்ன சொன்னா மழை பெஞ்சு வந்து வடிகிற இடத்துல வந்து என்ன சொன்னா வந்து என்ன சொல்கிறான்னா நீ பெரிய மாடி கட்டக்கூடாது. அவர் தண்ணீர் எப்படி கூடி போவார்? அவருக்குன்னு ஒரு இடம் வேணும்ல. அப்போ என்ன சொல்கிறான்னா மழை பெய்து பெய்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த பூமியில் தண்ணி வந்து கீழே போக முடியுமாக்க உள்ளே இறங்கிரும்.
மலை என்பது கடினமான மண் கிடையாது. மண் கல் எல்லாம் சேர்ந்து வந்து ஒரு அடுக்கி வைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். இந்த மண் தண்ணி உள்ளே இறங்கி இறங்கி காலத்தால் அதுக்கு இறங்கிறதுக்கு வழி இல்லாமல் போய் ஒரு இடத்துல சேருவதற்கு வழி இல்லாமல் அது இறங்கி இறங்கி பூமியை என்ன செய்கிறது? ஓட்டை போட்டுரு, சல்லடை கணக்காக ஆக்கிடுது. சல்லடை கணக்காக ஆக்கணும்னு என்ன செய்யும்? பாறாங்கல்கள் எல்லாம் வந்து பெரிய மழை பெஞ்ச பிறகு என்ன சொன்னானே எல்லாம் அடித்து வந்து என்ன சொன்னான்னா வந்து இதனால் தான் என்ன வருகிறது? மண் அரி மண் அரிப்பு, பூ மண் வந்து மண் சரிவு வருவதற்கு காரணமே தவிர இயற்கை என்றைக்குமே யாரையும் அழிப்பதற்கு தயாராக இல்லை. நீங்கள் இயற்கையை வந்து என்ன சொன்னா போய் சீண்டுகிறீர்கள், அது உங்களை பதம் பார்த்து என்ன சொல்கிறேன்னா வந்து வெளுத்தெடுத்து விட்டது. இதற்கு எந்த இறைவனும் பொறுப்பேற்க மாட்டான். நம்ம வந்து அந்த இயற்கையை வந்து ரசிக்க பிறந்தவர்கள் தான், ரசிக்க பிறந்தவர்கள் தான். அதோடய சேர்ந்து வந்து நம்ம வந்து உட்கார்ந்து குடியிருந்து வந்து என்ன சொன்னாங்கன்னா அங்கே நம்ம தில்லுமுழுத்தனத்தை காட்டும்போது இயற்கை வந்து மழை வேஞ்சி வரும்போது என்ன செய்யும், எவனாலையும் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதற்கு நம்ம தான் இனிமேல் புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சால் பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா ஒவ்வொரு மழைக்காலத்திலும் ஒரு இதை சந்திக்கத்தான் வேண்டியது வரும். அதனால் இந்த மிருகசீரிட நட்சத்திரம் ரிஷபராசியில் இருக்கின்ற ஒன்று ரெண்டு பாதத்தில் கிரகம் இருந்தால் டென்ஷன் வரும், பெண் சாபம் வரும், கொதிக்கும் மனோநிலை எப்படி இருக்கும், டென்ஷனால் வாழ்க்கை இழப்பு ஏற்படும், மேலும் இதெல்லாம் இருக்கும். இதில் எந்த கிரகம் இருக்கிறதோ அது என்ன காரகத்துவமோ அது பாதிச்சிடும். சூரியன் இருக்கா, அது உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம்? சந்திரன் இருக்கா, அது உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம்? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது இத்தனையும் இருந்தால் டென்ஷனால் பாதிக்கும். டென்ஷன்னா கொதிக்கின்ற மனோநிலை. பார்த்த இடத்துல எங்கேனா சண்டை போட்டுறது, சண்டை போட்டுட்டு வந்து பின்னாடி வந்து என்ன சொன்னா அதனால் ஏற்பட்டு இழப்பீடுகள் வந்து ஏற்பட்டு பெரிய துன்பத்திற்கு ஆளாவது, இத்தனையும் வந்து என்ன சொன்னால் செஞ்சிடும். அப்போ இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா? தீர்வெல்லாம் நல்லா எப்பயுமே நம்ம ஜோதிடத்தில் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவோம். கர்மாவை விவரமாக சொல்லிடுவேன். ஒன்றுக்கு நாலு தடவை இழுத்து இழுத்து சொல்லுவேன். என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் வந்து கேட்ட உடனே புரியறதுக்கு எவனுக்குமே வந்து அந்த அளவுக்கு மூளை சார்பு. நானே ஒரு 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 தீ தீ தீசிஸை படித்தேன்னா, ஒரு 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 ஜோதிடம் சார்ந்த விஷயத்தை படித்தேன்னா ஒன்றுக்கு நாலு தடவை ரெண்டு தடவை படிப்பேன். அப்படி படித்து எனக்கு அனலைஸ் அனலைசேஷன் ஆகி நான் வந்து எதுன்னு சொல்கிறேன்னா அந்த கருப்பொருளை வைத்து இன்னொரு கருப்பொருளை உருவாக்கிடுவேன். அப்போ தான் ரசிக்கும். என்ன ரசிக்க இதே ஒரே ரெண்டே வரிகளை சொல்லிட்டு மிருகசீரிட நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னால் மூணு நாலு பாதத்தில் கிரகம் இருந்தால் டென்ஷனால் வாழ்க்கை இழப்பார்கள். அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு.
அப்படி சொன்னோம்னா அதை ரசிக்காது, அதை ரசிக்காது, ரசிக்க ரசிக்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் கிரகம் ஏன் வந்து உட்காருகிறது? ஏன் வந்து கிரகம் உட்காருகிறது? ஏன் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் வந்து கிரகம் உட்கார்ந்தாலே இவன் செஞ்ச பாவம் என்ன தெரியுமா? இவனுக்கு ஏன் டென்ஷன் வருது? குருவுக்கு செய்த துரோகம், குருவுக்கு செய்த துரோகம், குருவுக்கு செய்த துரோகம். இதுதான் உண்மை. போன பிறப்பு இப்பிறப்பிலும் இவன் குருவுக்கு துரோகம் செய்வான், இப்பிறப்பிலையும் செய்வான். இவனுக்கு என்ன சொன்னான், அந்த கருப்பொருள் இவன்கிட்ட இருக்குது. ஐயா, திருடன் இயற்கையாக பிறப்பதல்ல. ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால், ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவன் களவையும் கற்றுத்தானையா மறப்பான். ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவனு பாருங்க, நீங்கள் திருவாதிரையிலேயோ சுவாதியிலேயோ சதயத்திலேயோ உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்து நீங்கள் யாராவது யோக்கியவான்கள் என்று சொல்லி வந்து என்கிட்ட ஃபோனில் பேச, எனக்கெல்லாம் அந்த நீங்கள் இந்த இது இதில் எல்லாம் எழுதுறதுனால வந்து நான் அதை திரும்ப படிக்க போகிறதும் கிடையாது. பேடு கமெண்ட்ஸ் இருந்தால் வந்து என்ன செஞ்சிருவேன். பேடு கமெண்ட்ஸ் இருந்தால் வந்து என்ன சொன்னால், அது நியாயமாக இருந்தால் வந்து நானும் சொல்லுவேன் செல்ஃபோன் நம்பர் போடுங்க. அப்படி யாரும் என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த ஆள்கிட்ட நம்ம இது வேகாது அப்படின்னு. அப்போ யார் ஒருவருடைய ஜாதகத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர் உண்மையாகவே களவையும் கற்று மறக்கணும். அவர் களவாங்க தெரியும், களவாங்க உண்மையாகவே தெரியும். ஒரு நபர் இருக்கார், ஒரு சதய நட்சத்திரம், சதய நட்சத்திரம் என்ன, சந்திரன் இருக்கார்ல, சந்திரன் இருக்கார். அவர் என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய தாயை கைக்குள்ள வச்சுக்கிட்டார். மூணு பிள்ளைகள் இருக்கின்ற இடம், தாயை கைக்குள்ளே வச்சுட்டு என்ன சொல்கிறான்னா வந்து தாய்க்கு மூ மற்ற ரெண்டு பிள்ளைகள் வந்து தாயிடம் விட்டு தள்ளி இருக்கிறது. இவர் ஓரத்தில் இருந்துக்கிட்டு தாய் வாங்கின ஐம்பதாயிரம் ரூபா பென்ஷனை மாதம் எப்படியும் ஒரு முப்பதாயிரம் ரூபா வாங்கிடுறாரு. இது பங்காளி துரோகம் இல்லையா? பங்காளி துரோகம் இல்லையா? அப்போ எந்த ஒரு மனிதனுக்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் களவும் கற்று மறப்பார்கள். இது சாஸ்திர விதி. அதுக்காக அந்த காரத்துவத்தை வந்து விட்டு கொடுக்கல மா அதாவது வந்து என்ன சொன்னா வந்து பாம்பு தவளையை போய் பிடிக்கத்தானே செய்யும், பாம்பு தவளையை போய் பிடிக்கத்தானே செய்யும், எலியை போய் பிடிக்கத்தானே செய்யும். அதே மாதிரி வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த நட்சத்திரத்தில் வந்து வந்து கிரகம் இருக்கும்போது என்ன சொன்னாலும் இவர்களுக்கு ஏன் இந்த மாதிரி இழிநிலை வருகிறது என்று சொன்னால், குருவா குரு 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 சாபம் பெற்ற நட்சத்திரம் தான் மிருகசீரிடம். அந்த மிருகசீரிட நட்சத்திரம் குரு சாபம் பெற்ற நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால இவர்கள் என்ன செஞ்சிருவாங்கன்னா வந்து என்ன சொன்னால், குருவுக்கு செய்த துரோகம், பெற்ற பிள்ளைகளுக்கு செய்த துரோகம். பெற்ற பிள்ளைகளுக்கு எப்படி சார் துரோகம் பண்ண முடியும்? ஆமாம், ஒரு கண்ணில் வந்து என்ன சொன்னாலும் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய், இதை வச்சிருவாங்க. வச்சு வந்து என்ன சொன்னாங்கன்னா சாபத்தை வாங்கி விடுவார்கள். எங்கள் அப்பா எனக்கு ஒன்றும் செய்யலை, எங்கள் அக்காவுக்கு நல்லா செஞ்சார், என் தம்பிக்கு நல்லா செஞ்சார், எனக்கு எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து இவங்கக்கிட்ட இருக்கும். அப்படி யாராவது ஒரு கிரகம் இருந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் பார்க்குறவங்க ஒரு ஆயிரம் பேர், ஆயிரத்தி இரநூறு பேர் பார்த்துறீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன சொல்லலாம்னா, மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் இருந்தால் உங்களுக்கு டென்ஷன் அப்படிங்கிறது வந்துடும். பெண் சாபத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கியிருப்பீங்க. கொதிக்கும் மனோநிலை எப்படியே எப்பயுமே இருக்கும். பெண்ணால் வந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து பாழாகும். இதுதான் நடக்கும். உங்கள் வழியில் வந்து என்ன சொல்லலாம், மிருகசீரிட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அங்கு குழந்தை இல்லாத தோஷம் இருக்கும். குழந்தைகள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து உங்களை ஓடிப்போய் வந்து ஓடிப்போய் வாக்கப்பட்டு உங்களை வந்து ஒரு கொதிக்கின்ற உங்களுடைய சமூக அந்தஸ்தை கெடுத்து விடும். இப்படி இருந்தால் இல்லாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி ஜோதிடம் பார்க்கவர்கள், ஜோதிடத்தை அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, எனக்கு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் பேசுகிறார், நான் ஜோதிட மாணவன் அப்படிங்கிறாரு. ஜோதிடத்தை படித்து என்னையா சாதிக்க போகிறேன் அப்படின்னு. இல்லை, ஜோதிட மாணவன் ரைட்டு, படிங்க, உங்களை யாரும் படிக்க வேண்டாம்னு சொல்லலை, படிங்க. படித்து ஏதாவது இப்போ சம்பாத்திங்க சம்பாத்தியம் பண்ணுங்க. கர்மாவை வந்து எங்கே ஏற்றுக்கிடாதீங்க, அது ஒரு பெரிய கொடுமை. அப்போ இதுதாங்க. இதுக்கு என்ன தீர்வுயா அப்படின்னா, இத்தனை அவல நிலையில் இருக்குது, உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கிட முடியாது, உங்களை டென்ஷன் ஆனவர்களை சமாதானப்படுத்தவும் முடியாது. நீங்களாக வந்து என்ன சொன்னான்னா வெண்ணி மாதிரி வந்து என்ன சொன்னால் கொதிச்சுட்டு அப்புறம் கடைசியில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குழந்து கொஞ்சமாக இறங்கிடுவீங்க.
இது நீங்கள் குருவுக்கு செய்த துரோகம். இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது பெண் சா பெண்ணிடம் எங்கே வந்த இடத்துல நீங்கள் ஒரு தட்டை மாட்டி வைங்க. அதுட்ட கடைசி வரைக்கும் வந்து என்ன சொன்னா உங்களால் வந்து என்ன சொன்னால் கண்டினியூஷன் பண்ண முடியாது. அந்த கண்டினியூஷன் பண்ண முடியாத நாள் பெண்ணுடைய சாபத்தை ஈர்த்து விடுவீர்கள். அதுக்கடுத்து என்ன சொன்னால் எப்பயுமே கொதிக்கும் மனோநிலை, பெண்ணால் வாழ்க்கை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும், கவனம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு செவ்வரளி மாலை செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு பண்ணிட்டு வர வர, அது எங்கே இருக்கிற முருகனுக்கு, மலை மேல் இருக்கின்ற முருகனுக்கு. எப்பயுமே மலை மேல் ஏறும்போது கஷ்டம், மலையை விட்டு கீழே இறங்கி வரும்போது இலகுவாக இருக்கும் அல்லவா? அதனால தான் மலை மேல் இருக்கின்ற முருகன் எங்கேயாவது இருக்கும். இப்படி இருந்து இந்த மிருகசீரிட நட்சத்திரத்தில் கிரகம் மூன்று ஒன்று ரெண்டு பாதத்தில் கிரகம் இருந்து அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீர்கள் என்று சொன்னால் எங்காவது ஒரு மலை கோயில் முருகன் கோயிலை பார்த்துடுங்க. அந்த மலையில் போய் என்ன செய்யணும்னா முருகனுக்கு செவ்வரளி மாலை வாங்கிட்டு போடுங்க. என்னுடைய கர்மா இப்படி இருக்கிறது, என்னை காப்பாற்று இறைவா அப்படிங்கிறது நீங்கள் ஓப்பனாக வந்து கண்டிப்பாக நீங்கள் அங்கே உட்கார்ந்துட்டு உங்களுடைய இந்த ஒரு உளநிலையை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சந்ததிகளுக்கு ஏதாவது என்ன சொன்னால், சந்ததிகள் என்ன சொன்னான்னா இங்கே வந்து பெண் சாபம், அதுக்கடுத்து என்ன சொன்னா மனோநிலை பாதிப்பு, இத்தனையும் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாது. நம்ம பிள்ளை கல்யாணம் முடிச்சிருப்போம், கல்யாணம் ஆம்பளை பிள்ளை கல்யாணம் முடிச்சிருப்போம், அவன் இருக்க மாட்டேன்ட்டு போயிட்டான், அது பெண் சாபம் தானே. பொம்பளை பிள்ளை கல்யாணம் முடிச்சிருப்பான், விட்டுட்டு போயிட்டான், என்னாச்சு, யார் பண்ண பாவமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அதனால் மிருகசீரிட நட்சத்திரம் என்பது மிருகசீரிட நட்சத்திரம் என்பது என்ன தெரியுமா? அந்த நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு அற்புதமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பிரச்சனைனா காலபுருஷனுடைய அஞ்சாவது நட்சத்திரம், காரிய தடையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் தகப்பனார் என்று சொல்பவரால் வந் தகப்பனாரால் உங்களுக்கு அதிக கவனிப்பு இருக்காது. தகப்பனார் வச்சு வந்து தகப்பனார் வச்சு நீங்கள் அதிக கவனம் கவனம் இருக்க முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் வந்து என்ன சொல்லலாம்னா, இந்த இருந்தால் தப்பிச்சுக்கிறதுக்கு வழி சொல்லியாச்சு, கஷ்டத்தையும் சொல்லியாச்சு, வழியும் சொல்லியாச்சு. இந்த நான் சொன்ன நடைமுறையை வந்து முருகப்பெருமானை பிடியுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.